அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முருகனுக்கு விரதம் இருப்பது எப்படி, பலன்கள் இதோ வாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகையாக தை மாதம் பிறந்தது அல்லவா? இதையடுத்து தைப்பூசம் திருவிழா வரப்போகிறது. தை மாதம் என்பது தெய்வீக மாதமாகும். இந்த தை மாதத்தில் தான் தைப்பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும். அன்றைய தினமே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச தினத்தில் தான் இந்த அகிலம் தோன்றியதாக ஒரு ஐதீகம் உள்ளது. இந்த நன்னாளாவது முருகனுக்கு உகந்த நாளாகும். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் சிறப்புடையதாகும். பல சிறப்புகள் மிக்க தைப்பூச நாள் அன்று விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை தந்தருள்வார் முருகன் என்பது நம்பிக்கை. இந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகையாக தை மாதம் பிறந்தது. இதையடுத்து தைப்பூச கொண்டாட்டத்திற்கு முருக பக்தர்கள் தயாராகி வருகின்றனர். நடப்பாண்டிற்கான தைப்பூசம் வரும் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த தைப்பூசமானது குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில் வருகிறது. இதனால் இந்த தைப்பூசம் இன்னும் கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. தை மாதத்தில் வரும் பூசம் நட்சத்திரமே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. வரும் இருபத்தைந்தாம் தேதி காலை ஒம்பது பதினான்கு மணி முதல் அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினொன்று ஏழு மணி வரை பூசம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் இருபத்தைந்தாம் தேதியே தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இது மட்டுமின்றி வரும் இருபத்தி நான்காம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நாலு மணி முதல் தைப்பூச தினமான இருபத்தைந்தாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தாறு மணி வரை பௌர்ணமி திதி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தைப்பூச விரதம் இருப்பது எப்படி? நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதில் காலை மதியம் என இரு வேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில் முருக கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. முடிந்தால் காலை மாலை என இரு வேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பை சேர்க்கும். முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் இருப்பது வழக்கம். மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது வழக்கம். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில்தான். அதனால் தான் அங்கு வேலையும் வணங்குவது நல்லது.
என்று ஆச்சாரியார்கள் கூறுகின்றனர். அந்த ஞானவேல் கொண்டே ஞான பண்டிதனின் அசுரவதம் புரிந்தார் என்பது வரலாறு. தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டாது. இதனால் வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப் பெறும் என்பது ஐதீகம். இந்த நாளில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது மிகவும் விசேஷமானது. இதுதான் தைப்பூச விரதத்தின் பலன்களை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.